அன்பார்ந்த தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, வணக்கம். தாங்கள் கடந்த 3 வருடங்களுக்கு முன்பாக தேர்தல் அறிக்கையில் ஊனமுற்றோர்களுக்கான சலுகைகளை பல சலுகைகளை அள்ளி வீசி இருந்தீர்கள். அதன் வாயிலாக ஊனமுற்றோர்கள் அனைவரும் உங்களுக்காக ஏதோ விடியல் அரசு வந்து நமது வாழ்க்கையில் விடியலை தந்துவிடாதா என்ற நோக்கத்தில் உங்களுக்கு வாக்குகளை அளித்து உங்களை முதலமைச்சர் ஆக்கிய பிறகு 3 வருடங்கள் ஆகியும் அந்த ஊனமுற்றோர்களுக்கான 4% அரசு வேலைவாய்ப்பு வழங்குவேன், அதுவும் கண்ணு பார்வையற்றவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் 1% முறையில் வேலைவாய்ப்பை தமிழக அரசு வேலைவாய்ப்பு வழங்கும் என்று தேர்தல் வாக்குறுதிகளை அள்ளி வீசியும் கடந்த 3 வருடங்கள் ஆகியும் தாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாக விட்டதால் இன்றைய அந்த ஊனமுற்றோர்கள் தெருவில் இறங்கி கடந்த 7 நாட்களாக போராடி கொண்டு வரும் வேளையில் அவர்களுடைய எண்ணங்களையும் பிரதிபலிக்கும் விதமாக உங்களுடைய திருட்டு திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களுக்கு செவி கொடுக்காமல் நடந்து கொண்டு இருப்பதை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எங்களது மாநில தலைவர் அண்ணாமலையின் சார்பாக உங்களை வன்மையாக கண்டிப்பதோடு அவர்களுக்கான வேலைவாய்ப்பினை உடனடியாக உருவாக்கி கொடுத்திடவும் அவர்கள் போராட்டத்தினை நீங்கள் உங்களுடைய சபையை சேர்ந்த உங்கள் அமைச்சரவை அனைவரையும் அழைத்து அவர்களை அழைத்து அவர்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுக்கு உடனடியாக வேலைவாய்ப்பை வழங்கிடுமாறு கேட்டுக்கொள்வதோடு அவர்களின் போராட்டம் தொடர்ந்தால்.